சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் இன்று ஆளுநர் ரவியை சந்தித்து மனு அளித்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நிகழ்ந்த சம்பவம் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து கைப்பட கடிதம் எழுதியிருந்தார். எழுதிய கடிதத்தினை அக்கட்சியினர் கல்லூரி மாணவிகள் பொதுமக்களிடம் வழங்கிய போது காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களை சந்திக்க சென்ற கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தையும் போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டதை கண்டித்து கிழக்கு மாவட்ட தலைவர் செல்வம் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆளும் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களையும் கோஷங்களையும் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டம் இது. இது என்ன ஒரு விஷயம்னா, இங்க பெண்களுக்கான ஒரு அநீதிக்காக நாங்க போராடுறோம். இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுறதுல இருந்து நிறைய விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்குது. நாங்க யாருக்காக போராடுறோம்? எல்லார் வீட்லயுமே பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் சேர்த்துக்காண்டி தான் நம்ம போராடுறோம். எங்க வீட்டுக்காண்டி மட்டும் போராடல. அன்னைக்கு சென்னையில நடந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த மாணவிக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டுல நாளைக்கு நடந்தா நம்ம என்ன செய்வோம்? இதை நீங்க ஒரு விஷயம் சிந்திச்சு பாருங்க. எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக வெற்றி கழகம் சார்பாக எச்சரிக்கை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.